தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். அன்பான எங்கள் ஆண்டவரே இறைவா, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த நாளிலே அப்பா எங்களை முழுவதுமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். பெண்கள் கூட இயேசுவின் பின்னால் தொடர்ந்து செல்ல ஆரம்பித்தார்களே, தங்களுடைய உடைமைகளை கொண்டு இயேசுவிற்கும் இயேசுவினுடைய சீடர்களுக்கும் அவர்கள் சேவை செய்ய ஆரம்பித்தார்களே சுவாமி. தகப்பனே, உம்முடைய சேவைக்கென்று நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறீர். ஆண்களை, பெண்களை, குடும்பத்தில் இருப்பவர்களை, துறவரத்திலே இருப்பவர்களை எல்லாரையும் ஏதாவது ஒரு விதத்தில இயேசுவை பின்பற்றி இயேசுவுக்கு சாட்சி பகர எங்களை அழைத்திருக்கிறீர். இயேசுவிடம் மற்றவர்களை அழைத்து வருகின்ற ஊழியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்குமாக கொடுத்திருக்கிறீர். குடும்பத்திலே இருக்கிற பெற்றோர்கள் பிள்ளைகளை இயேசுவின் அண்டை அழைத்து செல்லவும் இயேசுவினுடைய மதிப்பீடுகளை அவர்களில் வளர்க்கவும் வேண்டும் என்ற வலியுறுத்தலோடு ஒரு குட்டி திருச்சபையாக அவர்களை உருவாக்கி இருக்கிறீர். தகப்பனே, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். தங்களுடைய குழந்தைகள் உள்ளத்தில இயேசுவினுடைய மதிப்பீடுகளை உள்ளே வளர்ப்பதற்கு அவர்கள் எடுத்துக்கொள்ளுகின்ற முயற்சிகளை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம், 8ஆம் அதிகாரம் 1-இலிருந்து 3வது இறைவாக்கு முடிய. இயேசு நகர் நகராய் ஊர் ஊராய் சென்று இறையாட்சி பற்றி நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். பன்னிருவரும் அவருடன் இருந்தனர். பொல்லாத ஆவிகளினின்றும் நோய்களினின்றும் குணமான பெண்கள் சிலரும், இயேசு பேய்கள் நீங்க பெற்ற மகதலா மரியாவும், ஏரோதின் மாளிகை மேற்பார்வையாளர் கூசாவின் மனைவி யோவன்னாவும் சூசன்னாவும் மேலும் பல பெண்களும் அவரோடு இருந்தார்கள். இவர்கள் தங்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் இணையற்ற பெயரில் என் அன்பானவர்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த வணக்கம், வாழ்த்துக்கள். இன்றைய நற்செய்தியை பார்த்தீர்களா? எத்தனை பெண்கள் இயேசுவை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். இயேசுவை பின்பற்ற ஆரம்பித்தவர்களில பேய்கள் நீங்கியவர்கள் கூட உண்டு. மகதலா மரியா என்று 7 பேய்கள் நீங்கியவர்கள். அதாவது தீமையான வாழ்க்கை வாழ்ந்தவர்களாக இருந்திருக்கலாம். அல்லது இஸ்ரேல் மக்கள் மத்தியிலே பேய்கள் என்றாலேயே நோய் பிடித்தவர் என்று பொருள், நோய் என்று பொருள். நீண்ட நாட்கள் நோயாயிருந்து ஆண்டவருடைய வல்லமையினால் குணம் பெற்றவர்களாக இருக்கலாம். நன்றி கடனை எப்படி செலுத்துகிறார் பாருங்கள். தங்களுடைய விடுதலைக்கு நன்றியாக அந்த ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய ஆரம்பித்தார்கள். எப்படி செய்திருக்கிறார்கள்? இவர்கள் தங்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். அன்பானவர்களே, லூக்கா நற்செய்தியிலே நாம் வாசிக்கிறோம். 12வது அதிகாரம் 30வது வசனம் நமக்கு சொல்லுகிறது, முதன் முதலில் கடவுளுடைய அரசை தேடுங்கள். உண்பது, குடிப்பது, உடுத்துவது இவைகளை சார்ந்த காரியங்கள் நமக்கு சேர்த்து கொடுக்கப்படும். ஆகையினால் துறவரமோ இல்லறமோ தனி ஆளோ அல்லது ஒரு குடும்பமாகவோ இயேசுவிற்கு ஏதாவது ஒரு வகையில ஊழியம் செய்ய வேண்டும். நீங்கள் எப்படி ஊழியம் செய்கிறீர்கள்? God bless you. Praise the Lord.